கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்கள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த மழை காலத்திலே புயலினாலும் மழையினாலும் தங்களுடைய உடைமைகளை வீடுகளை இழந்திருக்கிற அநேக குடும்பங்களுக்கு ஆண்டவர் ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். நிச்சயமாகவே அவர்களை ஆண்டவர் ஆறுதல் படுத்துகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த மழையினாலே வீடுகளை வசிக்க முடியாதபடி இருக்கிற அநேக குடும்பங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாகவே மீண்டுமாய் அவருடைய இல்லங்களிலே வசிக்கும்படியான கிருபையை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்திருக்கிற வல்லமையுள்ள வார்த்தை எரேமியா முப்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் யாக்கோபுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்பி அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், அவனுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்புவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, சிறையிருப்பை திருப்பி அவனுடைய கூடாரத்திற்கு வாசஸ்தலத்துக்கு இரக்கம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். சிறையிருப்பிலிருந்து ஆண்டவர் மீட்டெடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில உங்களுடைய வாசஸ்தலம், உங்களுடைய கூடாரங்கள் எப்படிப்பட்ட சிறையிருப்பிலே இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறவர்களாக இருக்கிறீர்கள். ஒருவேளை வியாதி என்ற சிறையிருப்பில இருக்கிறதா, அல்லது வறுமை என்ற சிறையிருப்பில இருக்கிறதா, அல்லது சமாதானம் இல்லாமல் எப்போது சண்டை சச்சரவுகளோடு சமாதான குறைச்சல் என்ற சிறையிருப்பில இருக்கிறதா, அல்லது இன்னும் எப்படிப்பட்ட சிறையிருப்பில உங்களுடைய வாசஸ்தலம் உங்களுடைய கூடாரங்கள் இருக்கிறதோ, இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய கூடாரங்களுடைய சிறையிருப்பை திருப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. என்னுடைய கூடாரம், என்னுடைய வாசஸ்தலம் இப்படிப்பட்ட சிறையிருப்பில இருக்கிறது, இதிலிருந்து யார் எங்களை மீட்டெடுப்பார், இதிலிருந்து யார் எங்களை திருப்புவார் என்று நீங்கள் வேதனையோடு இருப்பீர்களானால் இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்காக இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் இரக்கம் செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவர் இரக்கமுள்ள ஆண்டவராக இருக்கிறார். நீங்கள் இரக்கத்தோடு, நீங்கள் அவருடைய இரக்கத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களுடைய இல்லங்களின் சிறை இருப்பை ஆண்டவர் திருப்ப போகிறார். நீங்கள் அதிலே சமாதானத்தோடு இருக்க போகிறீர்கள். அல்லேலூயா. அப்படி ஆண்டவர் உங்களுடைய இல்லங்களுடைய சிறையிருப்பை திருப்புகிற போது உங்களுடைய இல்லத்தினிலிருந்து எப்படிப்பட்ட சத்தம் புறப்பட்டு வரும் என்று அழகாக வசனம் சொல்லுகிறது. அதற்கு அடுத்த வசனம் பத்தொன்பதாவது வசனத்திலே, அவைகளிலிருந்து ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும் புறப்படும், அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை, அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் என்ன பண்ணுவாங்களா, சிறுமைப்படுவதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்புகிற போது, அவர் உங்களுக்கு இரக்கம் செய்கிற போது உங்களுடைய இல்லங்களிலிருந்து ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலும் சத்தமும் புறப்பட்டு வரும் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நீங்க என்ன பண்ண போறீங்க? ஸ்தோத்தரிக்கிறவர்களாக மாற போறீர்கள். ஆண்டவரை துதித்து பாடுகிறவர்களாக, ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக நீங்கள் மாறப்போகிறீர்கள். அது மாத்திரமல்ல, வசனம் சொல்லுகிறது, அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன். உங்களை ஆண்டவர் பெருக பண்ணுகிறவராக ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவாரு? மேலும் மேலும் பெருக செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். நீங்கள் என்ன பண்ண போறதில்லை, குறுகி போவதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நீங்க தலை குனிந்து இருந்தீங்கல்ல, உங்களுடைய சிறை இருப்பினாலே, உங்களுடைய வாசஸ்தலத்தினுடைய சிறை இருப்பினாலே நீங்கள் தலை கவிழ்ந்தவர்களா தலை குனிந்தவர்களா இருப்ப இருந்தீங்கல்ல, ஆண்டவர் உங்களை நான் என்ன பண்ண போறேன், மகிமைப்படுத்த போகிறேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் சிறுமைப்படு சிறுமைப்படுவதில்லை என்று வசனம். நீங்க என்ன பண்ண போறதில்லை, இனியும் சிறுமைப்படுவதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. எனவே இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இந்த வல்லமையுள்ள வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை வீடுனா வீடு மாத்திரமல்ல, வீட்டில் வசிக்கிற ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்டதான கிருபையை, இப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா உங்க வீடு சந்தோஷமா இருக்கும். நீங்க சமாதானத்தோடு இருந்தீங்கன்னா உங்க வீடு சமாதானத்தோடு இருக்கும். ஆண்டவர் உங்களுக்கு இப்படிப்பட்டதான மகிமையை ஆண்டவர் கொடுக்க இருக்கிறார். இப்படிப்பட்டதான விடுதலையை, இப்படிப்பட்டதான வளர்ச்சியை, இப்படிப்பட்டதான பெருக்கத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவார், உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரரே, சகோதரிகளே, இந்த வார்த்தையை விசுவாசிங்கள், நம்புங்கள். நிச்சயமாகவே இந்த வார்த்தைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் விரும்புகிறபடி ஆண்டவருடைய சிறை இருப்பை திருப்பி உங்களுக்கு ஆண்டவர் எல்லா விதமான சமாதானத்தின் வழிகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய சிறு இருப்பை திருப்பி உங்களை ஆண்டவர் ஆறுதல் படுத்தி உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து வழிநடத்துவாராக. God bless you.